மா, ஏம்மா, உன் புருஷனுக்கு கால் பண்ணி அவனை வர சொல்லி அவனை வச்சு இதெல்லாம் பண்ணிக்கம்மா. என்ன ஆள விடு, நான் கிளம்புறேன். ஐயோ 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 ஐயோ, ஏய் ஏய், ஐயோ, இன்னைக்கு என்ன கொலை கேஸ்ல உள்ள தள்ள போக மாட்டா போல இருக்கே. ஏய் எந்திரி. ஐயோ, இப்ப என்ன பண்றது கூட தெரியலையே. தண்ணி எடுப்போம், தண்ணி. ஐயோ, எந்திரி எந்திரி எந்திரி. ஆமாமா, ஏமா ஏமா எந்திரிமா. ஆ, மொல்ல மொல்ல மொல்ல, ஆ ஆ, மொல்ல மொல்ல. ஆ மனசாட்சி மனசாட்சின்றது ஒரு கொஞ்சம் கூட இல்லைல்ல. இங்க பாரு, இப்படியே போச்சுன்னா நீ உனக்கு பிரசவமே பார்க்க வச்சிருவ. கிளம்புறேன். ஆளை விட்றா டேய்.
நீ எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கதவை திறக்க முடியாது அஜய்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எனக்கு வாழவே பிடிக்கல அஜய்.
அதுக்கு?
அதனால நீ வர்றதுக்கு முன்னாடி நான் விஷம் சாப்பிட்டுட்டேன். அதுக்கு தான் நான் உன்னை அவாய்ட் பண்ற மாதிரி நடிச்சு உன்னை வெளியே அமிச்சேன். ஆனா நீ தான் வாண்டடா வந்து மாட்டிக்கிட்ட.
அடி பாவி, என்னடி சொல்ற? ஏண்டி சாக போறவன் ஏண்டி சிக்கன் பிரியாணி வாங்கி திங்கிற?
அதான் எப்படியும் சாக போறேன். சாகறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு சாகலான்னு தான்.
ஐயோ, அப்ப நானா தான் வந்து மாட்டிக்கிட்டேனா? போச்சு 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 போச்சு. இது கண்டிப்பா கொலை கேஸ்ல தான் வந்து சேரும். ஐயோ, அடி பாவி, எனக்கு இன்னி ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகலையடி.
அஜய், நம்மளால சேர்ந்து தான் வாழ முடியல. நம்ம ஒன்னா சேர்ந்து செத்துடலாம் அஜய். வாடா. நான் இன்னும் உன்னை மறக்கல அஜய்.
இன்னும் ரெண்டு பேத்துட்டு வந்து சொல்லு. ஐயோ, என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
வா அஜய், செத்துடலாம். வா அஜய், செத்துடலாம். வா அஜய், செத்துடலாம். வா அஜய், செத்துடலாம். வா அஜய், வா, செத்துடலாம். டேய், என்னடா ஆச்சு? ஐயோ, நான் சும்மா பிராங்க் தான்டா பண்ணேன். அஜய் எழுந்துடுறா. அஜய், நான் சும்மா விளாண்டேன்டா, பிராங்க் பண்ணேன்டா. யாராச்சும் பிரெக்னண்டா இருக்கும்போது பாய்சன் சாப்பிடுவாங்களா? எழுந்துடுறா அஜய். அஜய், அஜய், என் புருஷன் துபாயிலலாம் இல்லடா, கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. அதுக்குள்ள எழுந்துச்சு போயிடுறா. நான் உன்னை பழி வாங்க தாண்டா அப்படி பண்ணேன். ப்ளீஸ்டா எழுந்துடுறா அஜய். அஜய், ஒருவேளை நான் உனக்கு முன்னாடி செத்து போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
ஹேய், நான் செத்தாலும் உன்னை விட்டுட்டு சாக மாட்டேன் பேபி. ம்.